அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களை வணங்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வியடைந்து புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் மலரச் செய்வதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் சட்டமன்ற தேர்தல் வேலைகள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை மீட்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு தலைவராக இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய தைரியம் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு இருக்கிறது. தமிழகத்தில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மன்னர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறுநில மன்னர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வீடுகளிலே அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமீபத்திலே மூன்று நாட்களாக திருச்சியிலே குறுநில மன்னராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களுடைய வீட்டில், கே என் நேரு அவருடைய சகோதரருடைய வீட்டிலலாம் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான வரி ஏய்ப்புகள், ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை மத்திய அமலாக்கத்துறை கையிலே எடுத்திருக்கிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு அமைச்சர்களுமே இன்றைக்கு நீதிமன்ற வாசலிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை செய்ய வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கான சேவைகளை செய்வேன் என்கின்ற உறுதிமொழியோடு அரசியலமைப்பின் பிரகாரம் அந்த பிரமாணத்தை எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் உலகத்திலேயே ஒரு பணக்கார குடும்பமாக இருக்கிற அளவிற்கு அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிகாரிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள் வரையில் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சேர்மன்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட சேர்மன்கள், நகராட்சி சேர்மன்கள், நகராட்சி கவுன்சிலர்கள் எல்லாம் இன்றைக்கு பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. புதிதாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். வலுக்கட்டாயப்படுத்தி மாநகராட்சிக்கான அந்தஸ்தே இல்லாத காரைக்குடி போன்ற இடங்கள்லாம் இன்றைக்கு மாநகராட்சியை அறிவித்து கொள்ளையடிப்பதற்கு, வரி ஏய்ப்பு செய்வதற்கு, சொத்து வரியை உயர்த்துவதற்கு, வாடகை வரியை உயர்த்துவதற்கு, வீட்டு வரியை உயர்த்துவதற்கு, குடிநீர் வரியை உயர்த்துவதற்கு, அதன் மூலமாக கமிஷன்கள் மூலமாக மாநகராட்சி ஆணையர்கள், மாநகராட்சி கவுன்சிலர்கள், மேயர்கள் கொள்ளையடிப்பதற்காக சில சின்ன நகராட்சிகளெல்லாம் மாநகராட்சி ஆக்கி மக்களை ஏமாற்றிருக்காங்க. ஆனால் திமுகவுடைய வாக்குறுதிகள், நாங்கள் சொத்து வரி உயர்த்த மாட்டோம், வீட்டு வரியை உயர்த்த மாட்டோம், எல்லாமான ஒரு வேஷமான நடவடிக்கைகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சொன்னாங்க.
இன்றைக்கு என்ன நாடகம் எடுத்திருக்காங்க? கச்சத்தீவை மீட்பேன்னு நாடகம் எடுக்கிறாங்க. நீட்டு தேர்வை விலக்கு கொண்டார், எப்படி கொண்டாட முடியும்? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கும் அறியாமையில் இருக்கிறதுனால தேர்தல் நேரத்தில் ஏதாவது கொடுக்கக்கூடிய ஐநூறு ஆயிரத்தை வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருக்கிறதுனால அந்த அறியாமையை திமுக பயன்படுத்தி இன்றைக்கு ஆட்சி முடிந்து ஆட்டங்காலி படுதா காலி, திமுகவோட டெண்டு காலி, திமுகவோட எச்ச வரலாறு இந்த தேர்தலில் எழுதப்படும் என்று ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ இந்த மாதிரி திமுகவோட ஆட்டமும் படுதாவும் காலியாக இருக்கக்கூடிய இந்த காலி கூடாரத்தில் எப்படியாவது மறுபடியும் ஏதாவது ஒரு மும்மொழி கொள்கை எடுத்துக்கலாம், இந்தி எதிர்ப்பை எடுத்துக்கலாம், நீட்டு தேர்வு விலக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் இன்னும் சொல்லப்போனால் திமுக சர்க்கார் அஞ்சு வருஷம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளை விட அரசு உதவி பெறுகிற மேல்நிலைப் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். இப்போ குறிப்பாக நம்ம சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டால் நகரத்தார் பள்ளிகள். அது மாதிரி திருநெல்வேலி, விருதுநகர் அந்த ஏரியா பார்த்தோம்னா நாடார் மகாஜன சபைகள் நடத்தக்கூடிய பள்ளிகள். மதுரை போன்ற பகுதிகளில் கள்ளர் பள்ளிகள் இருக்கிறது, சிறுபான்மை கிறிஸ்தவ பள்ளிகள் இருக்கிறது, முஸ்லீம் பள்ளிகள் இருக்கிறது. சென்னை போன்ற நகரங்கள், அது மாதிரி மதுரை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள், இங்கிட்டு எல்லா பகுதிகளிலையுமே அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகள் என்பது இன்றைக்கும் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த ஒரு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கை தான் மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித அந்த மருத்துவ இடஒதுக்கீடு என்பது உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு இல்லை என்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கே. இதை என்னைக்காவது முதல்வர் கையில் எடுத்தாரா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கையில் எடுத்தாரா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கையில் எடுத்தாரானா கிடையாது. அதில் படித்தவன்லாம் இங்கே வீதியில் திருறதா, மருத்துவ கல்விக்கு போக முடியாது. அப்போ அரசு பள்ளியில் படித்தால் மட்டும்தான்னா அரசு உதவி பெறும் பள்ளி, சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளி, இந்த பள்ளிகளுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறது சர்க்கார். இப்போ அங்கே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மாணவர்கள் தேர்வு எழுதி வெளியில் வந்துட்டு அவனுடைய மருத்துவ கனவு என்ன ஆகுது? இதை பற்றி ஆக்கப்பூர்வமான சிந்தனை கிடையாது. அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனை என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் ஜெயிக்கணும், அதுக்கு சட்டமன்றத்தை விலைக்கு வாங்கணும், எத்தனை கோடி வேணாலும் கொள்ளையடிக்கலாம், எந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடாது, கூட்டுறவு சங்க தேர்தல் நடத்தக்கூடாது, எந்த வழியிலையும் வருமானத்தை நேரடியாக கொள்ளை கொள்ளையாக அடித்து மாவட்ட செயலாளர் வச்சுக்கணும், ஒன்றிய செயலாளர் வச்சுக்கணும், மன்னர்கள் வச்சுக்கணும், பேரரசர்கள் வச்சுக்கணும், சிற்றரசர்கள் வச்சுக்கணும், தூதுவர் வச்சுக்கணும், ஒற்றர்கள் வச்சுக்கணும். இதை பூரா வச்சுக்கிட்டு கிச்சன் கேபினெட்டில் இருக்கவன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தன் வ வட இந்தியாவிலேருந்து கூட்டிகிட்டு வந்து அவனை பிளான் பண்ணி, நல்லா தெரிஞ்சுக்கணும், அவன் பிளான் பண்ணி கொடுக்குறபடி அப்படியே எலெக்ஷனை நடத்தணும், மீண்டும் வரணும், அவங்க துணை முதல்வராக இருக்கிற உதயநிதியை கொண்டாந்து முதல்வராக்கணும். இதுதான் திமுகவோட கனவு. இதை அறியாமல் இருக்கிற மக்கள் இதனை ஏற்க மறுப்பார்கள். நிச்சயமாக சட்டமன்றத்தில் திமுகவை புறக்கணிப்பார்கள். இன்றைக்கு பல லட்சம் மாணவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிச்சுட்டு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத அந்த இடஒதுக்கீடு என்பது இல்லைங்கிற பொழுது அதை யாராவது ஒரு சிறப்பு சட்டம் கொண்டாந்தாங்களா? இன்றைக்கி என்னமோ நீட் தேர்வை நான் விலக்கு கொண்டாரேன், தமிழகத்துக்கு கொண்டாரேன்னா அது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதில் எதுவுமே பண்ண முடியாது, மத்திய சர்க்கார் தான் அதை பண்ண முடியும். இப்படி எல்லா பொய்யான வேஷமான நடவடிக்கைகளெல்லாம் தேர்தல் நேரத்தில் சொல்லக்கூடியதுதான் திமுகவுடைய பொய் வரலாறு. அதை இன்றைக்கி கையில் எடுத்திருக்காங்க. நிச்சயமாக மக்கள் காரி துப்புறாங்க. ஏய்யா எப்போ ஐயா எடுக்கிற? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரையில் நீ எப்படியாவது ரேஷன் கடை ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் இருக்கிற குடும்ப தலைவிகளுக்கு காசு கொடுத்தா ஏமாத்திடலாம்னு நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக இன்றைக்கு எடுபடாது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையப் போகிறது. திமுக நிச்சயமாக வீழ்ச்சி அடைவது உண்மை. அதற்கான திட்டங்களெல்லாம் இன்றைக்கு வகுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அறியாமையில் மீண்டும் ஒரு துளியும் திமுகவிற்கு அங்கீகாரம் கொடுத்து விடக்கூடாது என்பதை மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அடித்தட்டு மக்களுக்கான ஆட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி திமுக வீழ்ச்சி அடைகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடக்கும். அந்த ஆட்சி மக்களுக்கான திட்டங்களை செய்யும். அந்த ஆட்சி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத மருத்துவ இடஒதுக்கீட்டை உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே திமுகவினுடைய ஆட்டம் காலி, படுதா காலி, ரெண்டு காலி என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்கள் நிச்சயமாக தேர்தலிலே சொல்லி செய்து காட்டுவார்கள். அவருடைய வாக்கு அந்த அஇஅதிமுகவுடைய கூட்டணிக்கு அதிகமாக விழுந்து மிகப்பெரிய வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தமிழகத்திலே தேர்தலிலே வென்று காட்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.